Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான். எஸ், நேற்று Puneri Paltan vs Patna Pirates match பார்த்துருப்பீங்க. பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சிட்டாங்க 48-37. அதோட ரிவ்யூ, அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன், உங்கள் கமெண்ட் கொடுங்க. இப்போ என்ன பேச போகிறேன் அப்படி கேட்பீங்க. நிறைய பேர் கேட்டாங்க. இன்ஃபேக்ட் நேற்று மேட்சுக்கு முன்னாடியே அஜய் தாக்கூரும் அனுப் குமாரும் ஸ்டேஜில் இன்டர்வியூ எடுத்தாங்க ஆங்கரு. அவங்க என்ன பேசுனாங்கன்றதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன் உங்களுக்கு. பொதுவாக எப்போதுமே பண்ணுன்றது, பட் நேற்று ரெண்டு மேட்சும் இம்பார்ட்டன்ட் மேட்ச்னால நேற்று அவங்க ஜெயிச்சது பெங்களூர் புல்ஸ், ஹரியானா தோத்தது அந்த இது, நவீன் எக்ஸ்பிரஸுக்கு இன்ஜுரி, இந்த இதில் இந்த வீடியோ நேற்றே போட முடியல. இப்போ நிறைய பேர் கேட்டதுனால அப்லோட் பண்ணுறோம். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இது எல்லாமே அவங்களோட கருத்து, என் கருத்து எதுவுமே கிடையாது. அவங்க சொன்னதை உங்களுக்காக டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ரைட், ரெண்டு பிக் லெஜெண்ட் anupkumar, ajaythakur சாதிச்சவங்க வாழ்க்கையில். எஸ், இப்போ சொல்கிறேன், மேட்சுக்கு முன்னாடி நடந்தது இது. இதுக்கப்புறம் தான் மேட்ச் நடந்தது. ஃபர்ஸ்ட் அஜய் தாக்கூர்ட்ட என்ன கேட்டாங்கன்னு பார்ப்போம். அவங்க அஜய் தாக்கூர்ட்ட ஒரு வேர்ல்ட் கப், பழைய வேர்ல்ட் கப் கிளிப்பிங் ஒன்று போட்டு காமிச்சாங்க ஆங்கர். பார்த்துட்டு அதில் அஜய் தாக்கூர் இப்போ இதெல்லாம் எடுக்கிறார், ரைட்லாம் எடுக்கிறாரு, பிரமாதமாக விளாட்றாரு. கேட்குறாங்க அவங்கள, அனுப்பு தான் என்ன சொன்னார் உனக்கு அந்த மேட்சில்னு. அவர் சொன்னார், எனக்கு இன்னும் பசுமையாக ஞாபகம் இருக்குது, நான் மறக்க மாட்டேன். பேட்டா ஆராம்சே கேளுனா मैच हमारे हाथ में, फिक्र मत करो, you know तुम जीत जाओगे அப்படின்லாம் சொன்னார். அதாவது நீ பொறுமையாக விளையாடு, டென்ஷன் ஆகாத, மேட்ச் நம்ம கிரிப்பில் தான் இருக்குது, நம்ம ஜெயிச்சிருவோம், டென்ஷன் ஆகாதன்னாரு. ஸோ இதுதான் அவர் சொன்னார் அந்த ரைடு எடுக்கிறதுக்கு முன்னாடி. அந்த ரைடில் தான் மேட்ச் ஜெயிச்சாங்க. வேர்ல்ட் கப் அது அன்ஃபர்கெட்டபிள் மூமெண்ட் என்னாரு. என் வாழ்க்கையிலே பெஸ்ட் மூமெண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான்ட்டார். அது டிவியில் போட்டு காமிச்சாங்க அதே நேரத்தில் சைமல்டேனியஸாக. அண்ட் தேடி பாருங்க அந்த மேட்ச் யாராவது பழசு பார்க்கணுன்னா. அதில் anupkumar கோச் கேப்டன், இவர் அஜய் தாக்கூர் பிளேயராக விளையாண்டது இந்தியாக்காக. ப்ரெசன்ட் டோர்னமெண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டாங்க. கேட்டாங்க அப்புறம் கோல்டன் ரைடில் ஆஷு மாலிக் உங்களை அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு, மோட்டிவேட்டடாக இருக்கீங்களா இல்லை பசங்க டிஜெக்டடாக இருக்காங்களா, என்ன சொன்னீங்க பசங்கிட்டன்னு கேட்டாங்க. இதில் மோட்டிவேட்டடாக தான் இருக்காங்க எல்லாரும். இதில் டென்ஷன் ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் ஒன்றும் பெரிய மார்ஜினில் தோக்கலையே, கவலைப்படுறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ மோரல் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது டை மேட்ச்சு, ஃபர்ஸ்ட்லேயும் டை, அப்புறமும் டை, கடைசியில் லக்கு பேஸ் பண்ணி தான் அந்த டாஸு. ஃபர்ஸ்ட் ரைடு அஸ்லாம் எடுத்திருந்தா அவர் எடுத்துருப்பார் 2 பாயிண்ட்டு. ஃபர்ஸ்ட் ரைடு அவர் எடுத்தார், ஆஷு மாலிக் 2 பாயிண்ட் எடுத்துன்னு போயிட்டாரு. ஸோ இது லக்கி பார்த்தா லக்குனால தான் அது அங்கே மேட்ச் இப்படி இப்படி போச்சே தவிர வருத்தப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அண்ட் will கண்டினியூன்னாரு. அப்புறம் கேட்டாங்க, அஸ்லம் இனாம்தாரை பற்றி சொல்லு, நீ anupkumar கேப்டன்சியில் விளையாடி இருக்க, அதே மாதிரி இருக்கா இவரோட கேப்டன்சின்னு சொன்னா, எஸ் பில்குல் ஆஜி அப்படின்னு. ஆமாம், என்ன ஒரு பேஷன்ஸாக விளையாடுறாரு அஸ்லம் இனாம்தார், கேப்டன் வேற. எந்த பிளேயரும் இவ்வளோ கூலாகவும் இவ்வளோ அமைதியாகவும் நான் பார்த்ததில்லை. The personal ஸ்கோருக்காக இவர் என்றைக்குமே விளையாண்டது கிடையாது. சாத் மே ஆதித்ய ஷிண்டே கோ சலாத்த, பங்கஜ் மொய்தே கோ சலாத்தேன்னாரு. அதாவது அவங்களெல்லாம் முதல்ல ரைடுக்கு அனுப்புறாரு ஆதித்ய ஷிண்டே, பங்கஜ் மொய்தே எல்லாம். ஈவன் தோ இவர் கேப்டன், இவர் நினச்சா இவரே எல்லாம் ரைடு எடுக்கலாம், ஃபார்ம்ல வேற இருக்காரு, யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அவரோட குறிக்கோள்னா மேட்ச் ஜெயிக்கணும். ஸோ எல்லாரும் ஃபார்முக்கு வரணும், எல்லாரும் ஃபிட்டாக இருக்கணும். ஏன்னா லாங் டோர்னமெண்ட்டு, அதனால செல்ஃபிஷே கிடையாது அவர், selfless player Aslam Inamdar, very good raider also அப்படின்னாங்க. ஸோ is Doing good job. அப்புறம் anupkumarட்ட வந்தாங்க. anupkumarட்ட வரும்போதே சவுண்டுங்க அந்த வைசாக்கில் அவ்வளோ ஒரு சத்தம். தோனிலாம் சில கிரவுண்டுக்கு போனால் கத்துவாங்களே அந்த மாதிரி கத்தல். இவ்வளோ காது இண்டோர் ஸ்டேடியம் கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க அலௌடு. அவ்வளோ சவுண்டு. அது அமைதியானதுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷம் அனுப். இதுதான் ரெஸ்பெக்ட்டுங்கிறது. ஃபேன்ஸ் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க பாருங்க அவருக்கு, அவர் சாதிச்சதுனால. ரைட். அவர் கேட்டாங்க. அப்புறம் அனுப் கேட்டாங்க, என்னது இது சவுண்ட் இப்படி இருக்கு, நீ அவாஸ் இத்தனை ஷோர், இவ்வளோ சத்தம், இவ்வளோ நாய்ஸ், என்னது இது, ஏமி இது, அது மாதிரி கேட்டாங்க. ஃபேன்ஸ் உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கல்ல அப்படின்னாரு. ஆமாம், கண்டிப்பாக ஃபேன்ஸ்னால தான் நாங்களாம் இருக்கோம், ஃபேன்ஸ் இல்லைன்னா வேல்யூவே கிடையாது. நான் ஆஸ் அ கேப்டனாக எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது. கேப்டனாக இருக்கும்போது ஹேண்ட்லிங் த பிளேயரும் ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அதெல்லாம் தான் அந்த வேர்ல்ட் கப்பில் நடந்தது. இப்போ கோச்சாகவும் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி டீம் அணைச்சி எடுத்துன்னு போகணும். அண்ட் அந்த மேட்ச் இப்போ நீங்கள் காமிச்சிங்களா, அந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கு காரணம் ajaythakur தான், பிரமாதமான பிளேயர் அவர் அப்படின்னு சொன்னார் anupkumar. அந்த சத்தம் இன்னும் கத்தி தட்டிகிட்டே இருந்தாங்க இவர் பேசும்போது. அப்புறம் அடுத்த கேட்டாங்க, அடுத்த கேள்வி, நீங்கள் ஆல்ரெடி 3 மேட்ச் தோத்துட்டீங்களே, வருத்தமா இல்லையான்ற மாதிரி கேட்டாங்க. சொன்னார், எங்கள் டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுது, டிஃபென்ஸ் ஃபெயில் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நானே நிறைய வாட்டி சொல்லுவேன், டிஃபென்ஸ் வின் டோர்னமெண்ட், கிரிக்கெட்லேயே பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட் மாதிரி. ஸோ ரைடர் எவ்வளோதான் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் டிஃபென்ஸில் லீக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஒர்க்கிங் ஆன் that எல்லாமே க்ளோஸாக தான் போச்சு மேட்ச். இன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம். அந்த எல்லா கரெக்ஷன், எல்லா மிஸ்டேக்கும் தவறுகள்லாம் கரெக்ட் பண்ணி தான் வந்திருக்கோம். பாப்பா என்ன ஆகுதுன்னு. அண்ட் you see இந்த மேட் அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, அஸ்லாம் இனாம்தார் PKL 8ல் உங்கள்கிட்ட தான் இருந்தார் பேருக்குன்னு anupkumar. அப்போ இருந்திருக்காரு பேர் கோச்சா. அது அவரை பற்றி சொல்லுனாங்க. சொன்னார், அவர் ரொம்ப பிரமாதமான பிளேயர் அஸ்லாம் இனாம்தார். அவரோட ஸ்பீடு, அவரோட எனர்ஜி, எப்போ எங்கேருந்து அந்த எனர்ஜிலாம் கொண்டு வர்றாரு தெரியல, பிரமாதமாக படுத்திடுவார் அவர். இன்றைக்கும் அவர் நல்லா தான் விளையாடுவார், எப்போதுமே நல்லா தான் விளையாடுவார். வெரி குட் கேப்டன் ஆல்சோ. கேப்டனாகவும் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. இந்த மாதிரி கேப்டன் இருக்கிற வரைக்கும் அந்த டீமை பற்றி கோச்சும் கவலைப்பட வேணாம், பிளேயர்ஸும் கவலைப்பட வேணான்ட்டார். Is such a good player. Player மட்டும் இல்லை, ஹியூமன் பீயிங் ஆகட்டும், கேப்டன் ஆகட்டும், டீம் அணைச்சி கொண்டு போகிறதுல is champion. Aslam Inamdar is very good அப்படின்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சார். இதான் மொத்தத்தில் நடந்தது. இதுக்கப்புறம் தான் மேட்ச் நடந்தது, அதெல்லாம் உங்களுக்கு போட்டாச்சு. ரிவ்யூ, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் உங்கள் ஒப்பீனியன் சொல்லலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு லெஜெண்ட் சொன்ன கருத்தை பற்றி சொல்லுங்கள். ஒரே பத்து பேர் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்க. Thank you so much.